Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு Side dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் ஒரு 300 கிராம் கோவக்காய் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நம்ம Kovaaikai Poriyal தான் செய்ய போகிறோம். கோவக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டேன். மண் சட்டியை வச்சாச்சு. அதுவும் சூடாயிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாங்க. அது நல்லா சூடாகட்டங்க, பார்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க. போட்டுடலாம். பொரியட்டும். 2 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இது பொரிஞ்சதும் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுந்து கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். இப்போ பூண்டையும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, ஜாஸ்தியாகவும். இப்போ நம்ம கோவக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டங்க நல்லா. இது நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், பார்க்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுத்துங்க. நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி. ஏன்னா ஆல்ரெடி நம்ம 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால கால் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சாம்பார் மசாலா போட்டுக்கோங்க. சாம்பார் மசாலா போட்டால் நல்லா வாசனை கம கம நல்லா இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ 2 நிமிஷம் திரும்பி நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடிடுவோம். நான் ஒரு சொட்டு கூட தண்ணி விடலைங்க, பார்க்கலாம்.
இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். இதை ஸ்லோ ஃப்ளேம் வச்சாச்சு. நான் இப்போது 1/4 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம் இதில் போடுறதுக்காக. இது வெந்த அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் ஸ்லோ ஃப்ளேம்லேயே தாங்க வச்சேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ வேணும்னா இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் ஒரு கையளவு தண்ணி தெளிச்சுக்கிறேங்க. இந்த காய் வேகிறதுக்கு ஒரு 2 கையளவு தண்ணி தெளிச்சிட்டேன். இப்போ இதை நம்ம உப்பு போட்டாச்சு, வேக விடுவோம். வெந்த அப்புறம் நம்ம தேங்காய் துருவல் போட்டு இறக்க வேண்டியதாங்க. பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வைப்போம். பாருங்கள், வெந்துடுத்துங்க கோவக்காய். அவ்வளோதான். நம்ம தெளித்த தண்ணியும் சரியாக இருக்குது பாருங்கள். 2 கைப்பிடி தாங்க நான் தண்ணி தெளித்தேன். அவ்வளோதான். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி 1/4 கப்பு தேங்காய். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. இப்போ பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு நம்ம Side dish ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு குழம்பு வச்சுப்போம். பச்சை மாங்காய் மோர் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அதுவும் நம்ம பார்த்துக்கலாங்க. இதை ரெடி ஆகிடுத்து, ஆஃப் பண்ணிவிடுவோம் ஸ்டவ். இப்போ நம்ம மோர் கறிக்கு என்னென்ன மசாலான்னு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வீட்டு மாங்காய் இருந்தால் தோல் சீவ தேவையில்ல, அப்படியே கூட போட்டுங்க. ஒரு மாங்காய் போட்டுக்கோங்க. 1/2 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. பார்க்கலாம். சட்டி வச்சிட்டேங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ நம்ம 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு 8 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க நான் பொடிசாக, அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கினேன். கொத்தமல்லி லாஸ்ட்டாக போடுவோம். இப்போ கொஞ்சம் நல்லா ஜாஸ்தி வதங்கக்கூடாதுங்க.
இதுலேயே நம்ம இடித்து வச்ச மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மாங்காய், தேங்காய், பச்சை மிளகாய் அதையும் நம்ம விட்டுக்கலாங்க. விட்டுடலாம். இந்த மிக்சி கழுவின தண்ணியும் நம்ம இதிலே விட்டுடலாங்க கொஞ்சமாக. இப்போ நான் ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிக்சிலே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன், அடிச்சுக்கலாம் நம்ம இதை நல்லா. சரிங்களா? அது வரல இது கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துடலாங்க. உப்பு நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். உங்களுக்கு மஞ்சப்பொடி வேணும்னா தாளிக்கும் போது நீங்கள் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. சரிங்களா? நம்ம கொதித்து வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போடுவோம். இந்த பெருங்காயப்பொடி வாசனைலாம் சூடில் பறந்துருங்க. சரிங்களா? அதனால நம்ம கொதித்து வரும்போது இறக்கும் போது போட்டு மூடி வச்சுருவோம். அப்போ அந்த வாசனை அதுக்குள்ளேயே நல்லா சூப்பராக அந்த அரோமாலாம் நல்லா இருக்குங்க. அதனால தான் சொன்னேன். இந்த கொதி வருது. இப்போ நம்ம இந்த தயிர் இதில் விட்டுடலாம். கொஞ்சோண்டு தண்ணி மிக்சி ஜாரை கழுவி அதிலே விடலாங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அந்த மிளகாயில் உள்ள கலரு, இந்த கொத்தமல்லி எல்லாம் அதில் உள்ள கலரே போதுங்க இதுக்கு. இப்போ நம்ம உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு. ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு 2 சிட்டிக்கை இதில் பெருங்காயத்தூள் தூவிடுங்க. இப்போ நம்ம கொதி வரட்டுங்க, மூடி வச்சிடலாம். நான் டேஸ்ட் பார்க்குறேங்க, உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. அந்த பச்சை மாங்காய் தயிர் எடுக்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் புளிப்பில்லாத தயிரை எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது சாதத்துக்கு கூட சூடாக விட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கிறது வந்து காம்பினேஷன் கோவக்காய் பொரியலும் இந்த பச்சை மாங்காய் மோர் குழம்பு பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க, அருமையாக. வெள்ளை சாதம் சுட சுட சாதம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கூட ஒரு அப்பளம் ஒரு ஊறுகாய் வச்சு சும்மா ஜம்முன்னு இருக்கும். இன்றைக்கி சாட்டர்டே ஸ்பெஷல் செஞ்சு பாருங்கள். ஒரு அசத்துங்க, கலக்குங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது கொதிக்கிட்டோங்க. கொதிச்சு தான் ஆஃப் பண்ணிவிட்டு, கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க.
பச்சை மாங்காய் மோர் குழம்பு, கோவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. இப்போ சாதத்தோடு வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி லஞ்சில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஏன் கலராக இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் மஞ்சள் பொடி போடல. உங்களுக்கு வேணும்னா நான் மோர் குழம்பு மோர் எப்படி சாப்பிடும் அதே மாதிரி விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா தாளிக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இல்லை அப்போவே நீங்கள் பெருங்காயத்தூள் போடணுன்னு ஆசைப்பட்டால் தாளிக்கும் போது கூட நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா 2 சிட்டிக்கை போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நீங்கள் தாளிச்சிக்கலாம். சரிங்களா? அது உங்களோட விருப்பம். இல்லை கொதிச்ச அப்புறம் போட்டு நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டு மூடிட்டாலும் சூப்பராக இருக்கும். அது நீங்கள் எப்படி பார்த்துக்கோங்க. நான் எப்படி பண்ணுவேன் அதனால் எப்படி பண்ணிட்டேன். உங்களுக்கு கலர் வேணுன்னா மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கோவக்காய் பொரியலும் சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி இந்த வெயிலுக்கு இதமாக செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.